நடந்து முடிஞ்ச 18வது மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியா செலக்ட் ஆனவங்க அப்படின்னு பார்க்கும்போது 543 பேர். அதாவது 543 தொகுதிகளுக்கு தான் இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த 543ல women MPs எத்தனை பேர் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த டேட்டாஸ் நமக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 73 MPs தான் வந்து women MP select ஆயிருக்கிறாங்க மொத்தத்தில். இந்த 73 அப்படிங்கிறது நம்ம போன வருஷத்தோட, அதாவது போன டேர்மோட கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். போன டேர்ம்ல 79 MPs இருந்திருக்காங்க women MPs. ஆனால் இந்த டேர்ம்ல வெறும் 73 பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. சரி, இது நம்ம எப்படி இந்த டேட்டாஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மொத்தமா 543 தொகுதிகளுக்கு இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுல மொத்தம் கண்டெஸ்ட் பண்ணவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 8337 பேர் வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது கட்சி சார்ந்து சுயேட்சையா போட்டிட்டவங்க, ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள்னு எல்லாரும் சேர்ந்து 8337 பேர் வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த நம்பர்ஸ்ல பெண்கள் எத்தனை பேர் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வெறும் 797 பெண்கள் தான் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 797 பேர்ல இருந்தும் வெற்றி பெற்றது அப்படின்னு பார்க்கும்போது 73 பேர் தான். ஸோ இந்த 73 பேர் நம்ம இந்த நம்பர்ஸ் நம்ம பார்க்கும்போது 8337 பேர்ல இருந்து வெறும் 73 பெண்கள் தான் செலக்ட் ஆகி வந்து parliament ல எம்பிஸா இன்னைக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த எம்பிஸோட கவுண்ட் ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறது நமக்கு ஆப்வியஸா தெரியுது. இது எப்படி ஸ்பிளிட் ஆயிருக்கு, எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ எம்பிஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாஜக தரப்புல இருந்து 31 பெண் MP-க்கள் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. பாஜக சார்பா கண்டெஸ்ட் பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது 61 கேண்டிடேட்ஸ் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல செலக்ட் ஆகி எம்பியா போறது வந்து 31 பேர் போறாங்க. இதுவே காங்கிரஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 41 கேண்டிடேட்ஸ் வந்து women கேண்டிடேட்ஸ் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கல இருந்து செலக்ட் ஆகி போறது அப்படின்னு பார்க்கும்போது 13 கேண்டிடேட் செலக்ட் ஆகி போறாங்க. இதுக்கு அடுத்தபடியா திரிணாமுல் காங்கிரஸ், அதாவது வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து 11 women கேண்டிடேட்ஸ் வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. இதுல வந்து 11 பேருமே செலக்ட் ஆகி அந்த 11 பேரும் வந்து எம்பிஸா பாராளுமன்றத்துக்கு போறாங்க. இது இல்லாம சமாஜ்வாதி பார்ட்டியில இருந்து 5 விமென்ஸ் செலக்ட் ஆயிருக்காங்க. திமுகல இருந்து 3 விமென்ஸ் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு விமனோட கவுண்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா நம்ம கம்பேரிட்டிவ் பார்க்கும்போது ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் நம்ம கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது ஆளும் கட்சியை விட எதிர்கட்சிக்கு சரிக்கு சமமான அளவுக்கு பெண்கள் இருக்காங்க. ஸோ அப்போசிஷன் பார்ட்டிலையும் பெண்களோட வாய்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம வந்து ஸ்டேட் வைஸா இதை நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம பார்ட்டி வைஸா பார்த்தோம், ஸ்டேட் வைஸா இது எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுவுமே கொஞ்சம் ஷாக்கிங்கான ஒரு டேட்டாவா இருக்கும். என்னன்னா நம்ம அதிகமா முன்னேறிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லப்படுற கேரளாவா இருக்கட்டும் இல்ல தமிழ்நாடா இருக்கட்டும், ஸோ இந்த பகுதிகள்ல இருந்து ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் எம்பிஸ் போயிருக்காங்க. இதுவே மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் மாதிரியான பகுதிகளில் கொஞ்சம் ஹையான ரெப்ரசன்டேஷன் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா இதுக்கு நம்ம இன்னொரு ஒரு காரணமும் சொல்லலாம். என்னன்னா உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிராலாம் சீட்ஸோட கவுண்ட்டும் ஜாஸ்தி. நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 39 சீட்டு தான், பாண்டிச்சேரி சேர்த்து 40 சீட்டு. ஸோ அதுலேருந்து 3 எம்பிஸ் போயிருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேஷ்லலாம் அந்த சீட்டோட கவுண்ட் ஜாஸ்தி. ஸோ அதனால கூட அவங்களுக்கு ஹையர் ரெப்ரசன்டேஷன் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் கேரளால வந்து பார்த்தீங்கன்னா விமனுக்கு 0 ரெப்ரசன்டேஷன். கேரளால இருந்து ஒரு பெண் எம்பி கூட வந்து செலக்ட் ஆகி பாராளுமன்றத்துக்கு போல. ஸோ இந்த மாதிரி ஸ்டேட் வைஸா நம்ம பார்க்கும்போது மத்திய பிரதேஷ், குஜராத், பீகார் இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் போன இதுக்கு முந்தின டேர்ம்ஸ் ஆஃப் parliament ல, அதாவது 17வது மக்களவை, 16வது மக்களவை, அதை கம்பேர் பண்ணும்போது இந்த 18வது மக்களவையில விமனோட கவுண்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக நம்ம பார்க்கும்போதும் இந்த விமனோட கவுண்ட் வந்து பாராளுமன்றத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட் வைஸ் நம்ம பார்க்கும்போதும் அந்த ஒரு டிக்ளைன் அப்படிங்கிறது தெரியுது. பெரிய அளவில் இல்லாட்டாலும் கூட ஒரு சின்ன அளவில் குறைவு இருக்க தான் செய்யுது. ஆனா இது நம்ம ஆளும் கட்சி எதிர்கட்சின்னு கம்பேர் பண்ணும்போது ரெண்டுத்துக்குமே ஈக்குவலான அளவுக்கு women எம்பிஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க பாராளுமன்றத்தில் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம நம்ம தனி தொகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எஸ்சி எஸ்டி சமூகத்தினருக்குன்னு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் இருக்கும். ஸோ அந்த தொகுதிகளில் எவ்வளோ women கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க எவ்வளோ வின் பண்ணியிருக்காங்க நம்ம அப்படின்னு பார்க்கும்போது எஸ்சி பிரிவினருக்கு அப்படின்னா 84 தொகுதிகள் இருக்கு மொத்தம். அந்த 84 தொகுதியில இருந்து எத்தனை women கேண்டிடேட் வந்து செலக்ட் ஆகி வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 10 கேண்டிடேட்ஸ் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ அதோட பர்சன்டேஜ்ல நம்ம பார்த்தோம்னா 13% தான் மொத்தமா எஸ்சி விமன்ஸ் வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க. இதுவே எஸ்டில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 47 இடங்கள் வந்து எஸ்டிக்குன்னு பழங்குடியினருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்காங்க. இந்த 47 இடங்கள்ல இருந்து 7 எம்பிஸ் மட்டும்தான் women எம்பியா வந்திருக்காங்க. ஸோ இதோட பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது 15% அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த பட்டியலின பழங்குடி சமூகத்தினை சேர்ந்த விமென்ஸோட ரெப்ரசன்டேஷனும் வந்து ஓரளவுக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு நம்மளோட பாராளுமன்றத்தில். ஸோ குறிப்பா எதனால நம்ம இந்த விமனோட ரெப்ரசன்டேஷன் பேசுறோம் அப்படின்னா கடந்த 2023 செப்டம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பில்லை பாஸ் பண்ணாங்க. இன்னும் அந்த பில் சட்டமா மாறலனாலும் கூட அந்த பில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பில்லா வந்து பார்க்கப்படுது. அப்படி அந்த 33% இடஒதுக்கீடை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது இந்நேரத்துக்கு சட்டமா இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 180 women எம்பிஸ் வந்து கட்டாயம் அந்த லோக்சபால இன்னைக்கு இடம் பெற்றிருப்பாங்க. ஸோ நம்ம பார்க்கும்போது 543 சீட்ஸ், அதுல 33% அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 179 சீட் கிட்ட வரும். ஸோ விமனோட ரெப்ரசன்டேஷன் இப்போ இருக்கிறத விட டபுள் டைம்க்கு மேலேயும் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இந்த women reservation bill வந்து இந்த ஆக்டா மாறுச்சு அப்படின்னா விமனோட ரெப்ரசன்டேஷன் இன்னும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நோட்டபிளான பர்சன்ஸ் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல செலக்ட் ஆகாதவங்கன்னா பிஜேபியில இருந்த ஸ்மிருதி இராணி. ஸோ ஸ்மிருதி இராணி வந்து அமைச்சராகவும் இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஆக்டிவா நாடாளுமன்றத்துல பேசக்கூடிய ஒரு நபர். அவங்க இந்த முறை வந்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுனால அவங்களால இந்த முறை எம்பியா வர முடியல. அவங்க இல்லாம செலக்ட் ஆன நிறைய பேர் நம்ம பார்க்கும்போது திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து மஹுவா மைத்ரா அவங்க செலக்ட் ஆயிருக்காங்க. தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து சுப்ரியா சூலே அவங்க செலக்ட் ஆயிருக்காங்க. அப்புறமா தமிழ்நாட்டுல இருந்து கனிமொழி அவர்களா இருக்கட்டும், தமிழச்சி தங்கப்பாண்டியன் இவங்கெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க. அப்புறமா காங்கிரஸ்ல இருந்து ஜோதிமணி செலக்ட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டில இருந்து டிம்பிள் யாதவும் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி லோக்சபால நல்ல அக்ரெசிவா பேசுறது, ஆளும் கட்சியை நோக்கி மக்கள் பிரச்சனைகளுக்காக அதிகமா கேள்வி கேட்கறது அப்படின்னு நிறைய பெண் எம்பிஸ் வந்து நல்லா செயல்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே மறுபடியும் ஒரு முறை வந்து செலக்ட் ஆயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. புதுசா செலக்ட் ஆனவங்க அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபியில இருந்து கங்கனா ரணாவத் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க இந்த முறை. ஸோ அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதே மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டியை சேர்ந்த பிரியா சராஜ் அப்படிங்கிறவங்க வந்து 25 வயசு தான் ஆகுது. ஸோ யங்கஸ்ட் ஒரு எம்பியா வந்து அவங்க செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெண்களோட ரெப்ரசன்டேஷன் நம்ம கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது கம்மியா இருந்தாலும் கூட அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த டேர்ம்ல செலக்ட் ஆயிருக்கிற இந்த எம்பிஸும் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த பெண் எம்பிக்கள்லாம் பதவி ஏற்கும் போதே அவங்களுக்கு நிறைய வரவேற்பு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. குறிப்பா மஹுவா மொய்த்ரா அவங்க வந்து பதவி ஏற்கும் போது அவங்களோட சார்ந்த எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா, மக்களோட நீதி வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமா அதை வந்து சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மஹுவா மொய்த்ரா வந்து பார்லிமெண்ட்ல தொடர்ந்து ஆளும் கட்சியை நோக்கி கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா அதானிக்கு ஏன் இவ்வளவு பவர்ஸ் இருக்கு, அதானியை டிபெண்ட் பண்ணி தான் இந்த கவர்மெண்ட்லாம் இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி மணிப்பூர் பிரச்சனைக்கும் வந்து அவங்க அதிகமா வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே கடந்த டிசம்பர் மாதம் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அதுக்கு காரணமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, எம்பிஸ்க்கான ஒரு சில ரகசியங்களை வந்து அவங்க வெளியாட்கள் கூட பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான காரணம் சொல்லி அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. ஸோ டிஸ்குவாலிஃபை ஆனா கூட இந்த எலெக்ஷன்ல அவங்க திருப்பியும் கண்டெஸ்ட் பண்ணி மக்களை சந்திச்சு மக்கள் ஓட்டு போட்டு அவங்க செலக்ட் ஆகி வந்திருக்காங்க. ஸோ அவங்க பதவி ஏற்கும் போது அவங்களோட சார்ந்த எதிர்கட்சியில இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டிவா அந்த மாதிரி குரல் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ பெண் MP-க்கள் எப்பவுமே பார்லிமெண்ட்ல இந்த மாதிரி ரொம்ப அக்ரெசிவான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அவங்க சிறப்பாக செயல்பட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. வரும் காலகட்டத்தில் செலக்ட் ஆயிருக்கிற இந்த எம்பிஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த எம்பிஸோட கவுண்ட் அப்படிங்கிறது இன்னும் அதிகரிக்கணுமா, அடுத்தடுத்த எலெக்ஷன்ஸ்ல இந்த கவுண்ட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். குறிப்பா அடுத்த எலெக்ஷனுக்குள்ள இந்த 33% இடஒதுக்கீடு அப்படிங்கறது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்ப இருக்கிறத விட அதிகப்படியான விமன்ஸ் கிட்டத்தட்ட 179 பேர் விமன் எம்பிஸ் வந்து கண்டிப்பா செலக்ட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம எப்போ போவோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.